விநாயகரை போற்றி. நான் லதா. இன்னைக்கு நம்ம யூடியூப் சேனல்ல மக்களுக்கு பயன்படுகிற ஒரு சிறப்பான இறைவனின் அருள் பெற்ற வர்மானி வைத்தியர் மிஸ்டர் பி நடராஜன் சார். வணக்கம் சார்.
ம்.
மிஸ்டர் நடராஜன் சார் பத்தி அவங்க என்ன வைத்தியம் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்றத பத்தி தான் நம்ம வீடியோல இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். வீடியோல இவங்க சொல்ற அத்தனை குறிப்புகளும் நம்மளுடைய ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கைக்கும் பயனுள்ள விதமா அமையும். வாழ்க்கையில உடம்பு முடியாம இருக்கிறவங்க நிச்சயமா நல்ல உடல் ஆரோக்கியம் பெறுவார்கள், மனநலமும் பெறுவார்கள் அப்படின்றது தான் இந்த வீடியோக்குள்ள நம்ம பார்க்க போறோம். உங்கள் உடலில் உள்ள வியாதிகளுக்கு எங்களிடம் அணுகி பயனடைய வேண்டுகிறோம். வர்மம், மூட்டு வலி, கால் வலி, கை வலி, இடுப்பு வலி, கழுத்து வலி, பாத வலி, கை கால் மறுத்தல், முடக்குவாதம், பக்கவாதம், ஒற்றை தலைவலி, நெறி கட்டுதல், கண் பார்வை தெளிவுபடுத்தல், உடல் பருமன் குறைத்தல், திக்குவாய் பேச வைக்கப்படும். இந்த மாதிரி பிரச்சனைகள் எல்லாருக்குமே இருக்கு. இந்த மாதிரி முறை உடல்ல இருக்க குறைபாடுகளுக்கு, உடல்ல இருக்க பிரச்சனைகளுக்கு வர்மானி முறைப்படி இங்க வைத்தியம் இவங்க செய்யறாங்க. அது மட்டும் இல்லாம மார்பு, வயிறு, இரத்த குழாய் அடைப்பு, ஊனம், முதுகு, கூடு சரி செய்யப்படும். முகம், கை கால், இந்த முகத்துல இருக்க கருவளைகள், நாள்பட்ட வறட்டு இருமல், சரி சளி, இருமல் இது எல்லாமே சரி செய்யப்படும். நாள்பட்ட அனைத்து வலிகளும் குணமாக்கப்படும் அப்படின்றதுதான். இது மட்டும் இல்லாம மனநிலை, சொல்லுங்க ஐயா, மனநிலை பாதிக்கப்பட்டவங்க.
குழந்தை ஆமாம், மனநிலை பாதிச்சவங்க.
இது எத்தனை வருஷமா நீங்க செய்துட்டு இருக்கீங்கயா? இந்த இருபத்தஞ்சு வருஷமா.
இருபது இருபத்தஞ்சி வருஷமாக வச்சுட்டு
இந்த வர்மானினா என்ன முறை அதுக்கு?
வருமானின்னா நரம்பு சம்மந்தப்பட்டது.
ஆ ஆ
எங்கெங்கே ரத்த குழாய் அடைப்பு இருக்கோ அதெல்லாம் சீர்படுத்தி சரி பண்ணுது.
ஆஹா, அதுக்கு பேர் வர்மானி.
மருந்து வருமானி. ஆமாம்,
ஆஹா, சரிங்க. அதுக்கு என்னென்ன பொருள்லாம் நீங்க
எந்த பொருளும் தேவையில்லை, மருந்து மாத்திரை எதுவுமே தேவை எதுவுமே தேவையில்லை.
மருந்து மாத்திரை இல்லாம ஆ
தடவி விட்டுட்டு லாஸ்ட்டாக எண்ணெய் போட்டு தடவி விடுவாங்க.
தடை விடுவாங்க. என்ன அந்த எண்ணெய் நீங்களே கொண்டு வந்துருவீங்களா?
ஆமாம், நானே கொண்டு வந்துடுவேன்.
நீங்களே அத அது என்ன என்ன மூலிகைகள்?
காயத்திருமேனன் காயத்திருமேனி தைலம்
காய திருமேனி தைலம்.
தைலம். ஆமாம் ஆமாம்.
ஆஹா, அது எந்த மூலிகைகளால தயாரிக்கப்படுதா?
அது வந்து நாகர்கோயிலேருந்து வருது. ஆமாம் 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 ஆமாம்.
நாகர்கோயில்ல இருந்து உங்களுக்கு வருது. ஆஹா, அந்த எண்ணெய்களை வச்சுதான் நீங்க இந்த வைத்தியம் பாக்குறீங்க, இந்த வர்மானி வைத்தியம்ன்றது.
வைத்தியம் பண்ணிட்டுருக்கோம். வைத்தியம் வருமானம்.
சரிங்க. அப்புறம் இந்த மனநலம் குறைபாடு உள்ளவங்களுக்கும்
மனநிலை குறைபாடுனா அவங்களுக்கு வந்து பேச்சு வராமல் இருக்கும், மனசு சோர்ந்து போயிருக்கும்.
பேச்சு வராம இருக்கும். ஆ,
அதுக்கப்புறம் வந்து அந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் எல்லாம் சரி பண்ணி விடுவோம்.
எல்லாமே நீங்க சரி பண்றீங்க. ரொம்ப சந்தோஷம். உண்மையிலேயே இதை வந்து நம்ம வாழ்க்கையில இந்த மாதிரி ஒரு வர்மானி முறை, அதாவது இயற்கையான முறையில மருந்து மாத்திரைகள்லாம் இல்லாம இயற்கையான முறைகள்ல மூலிகைகளை வச்சு ஐயா அவர்கள் குணப்படுத்திட்டு வராங்க. சொல்லுங்க ஐயா.
எல்லாம் ஐயா சரி பண்ணி விடுவார்.
சரி பண்ணி விடுவாங்க. நிறைய மக்களுக்கு இதை பயனடைஞ்சிருக்காங்க. அதனாலதான் நம்ம யூடியூப் சார்பா இன்னைக்கு நம்ம இவங்களுடைய வர்மானி வைத்தியம் அப்படின்றத நாம இன்றைக்கு நம்ம யூடியூப் சேனல்ல பதிவிட்டிருக்கோம். ஐயாவுடைய பேர் வந்து மிஸ்டர் பி நடராஜன். அவங்களுடைய கான்டாக்ட் நம்பர் நான் சொல்றேன், தொண்ணூத்தி ஒன்பது நானூத்தி பதினொன்னு இருபத்தி எட்டு ஐநூற்றி இருபத்தி மூணு double nine four double one two eight five two three. ஐயாவுடைய விலாசம் சொல்கிறேன். நம்பர் நான்கு, வஉசி தெரு, சீனிவாசா நகர், புது பெருங்களத்தூர், சென்னை அறுபத்தி மூன்று. நம்பர் நான்கு, வஉசி தெரு, சீனிவாசா நகர், புது பெருங்களத்தூர், சென்னை ஆறு லட்சத்தி அறுபத்தி மூன்று, காந்தி சூப்பர் மார்க்கெட்டுக்கு மிக அருகில். ஐயா, வேற ஏதாவது நீங்க சொல்லணுங்களா?
அவ்வளோதான்.
சந்தோஷங்களா சார். உண்மையிலேயே நம்ம ஐயா பத்தின டீட்டெயில்ஸ், அவங்க குணப்படுத்துற நோய்கள், மேலும் அவங்க கொடுக்குற ஒரு ஊக்கமான வார்த்தைகள், நிரந்தர தீர்வு.
இல்லை, நிரந்தர தீர்வு.
உண்மையிலேயே வந்து ஒரு டெம்பரவரியா இப்ப நம்ம மருந்து சாப்பிட்டோம் சரியாயிடுச்சு அப்படின்றதுல நிரந்தரமான ஒரு தீர்வு உண்மையிலேயே இந்த வர்மானிய வைத்திய முறையில உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்றதுதான். மக்கள் எல்லாருமே பயன்படணும் அப்படின்ற ஒரு நல்ல நோக்கத்தோட இன்றைக்கு ஐயா அவர்கள் நிறைய வேலைகள் இருந்தாலும் நம்ம யூடியூப்காக இன்னைக்கு இதை பதிவிட்டிருக்காங்க. உலக மக்கள் எல்லாருமே இதை பயன்படுத்தி தங்களுடைய வாழ்க்கையில நோயில்லாத வாழ்க்கையை வாழ்ந்து அருளும் பொருளும் செல்வமும் செழித்தோங்க எல்லாம் வல்ல பரம்பொருளிடம் நாங்களும் வேண்டிக்கிறோம். என் பேர் லதா, நான் சென்னை புதுப்பெருங்களத்தூர் ஏரிக்கரையில தான். இப்போ நம்ம சாருக்காக நம்ம இந்த யூடியூப் வர்மானி வைத்தியர். Thank you so much sir for joining with us. நிச்சயமா எங்கள் யூடியூப் பார்த்துட்டு உங்களை தேடி வரவங்களுக்கு நான் கண்டிப்பாக கைட் பண்ணுறோம். உங்களுடைய சேவைகள் மென்மேலும் தொடரணும், மக்கள் எல்லாம் நல்லா இருக்கணும், நோயில்லாத வாழ்க்கை வாழணும்னு மனசார வேண்டிக்கிறோம் சார். நன்றி சார். Thank you.